இப்பொழுது 2025 Vijay அவர்களை ராகுல் காந்தியிடம் நிறுத்தியது தவிர ராகுல் காந்தியிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் திமுகவிற்கும் Vijay க்கும் ஒரு டிஸ்டன்ஸ் உருவாக்குறார் திருமாவளவன்.
ம்.
அவருடைய அரசியல் என்பது ஆழ்ந்த அரசியல். திமுகவுக்கு முதுகுல குத்துறாரு திருமாவளவன் என்பது திமுகவினருக்கும் தெரியும். ஸோ டீப் டீப் பாலிடிக்ஸ். இப்ப தமிழ இப்போ ஒன்னே ஒன்று பாருங்க, நான் வந்து இளைய பாரதம் நேயர்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். கரூர் சம்பவம் அதை தனியா வச்சுங்க. 1 2 பாஜக குழு கேசி வேணுகோபால் வந்தார், அதை பத்தி ஏன் எந்த பத்திரிக்காரனும் இல்ல திருமாவளவனும் பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
தமிழக ஊடகங்களில் திசை திருப்புவதற்கு என்றே பல ஊடகங்கள் ஈடுபட்டிருக்கின்றன, பிரபல தமிழ் ஊடகங்கள். நேற்று செந்தில் பாலாஜி 1 மணி நேரம் காமிச்சாங்க.
ம்.
ஏன் Vijay க்கு பேரலா இருக்கணும்னுட்டு சிபிஐ தடுத்துக்கிறார். யாரு? செந்தில் பாலாஜி. புரியுதுங்களா? சிபிஐ வரக்கூடாதுன்னு பாதுகாக்கிறாரு.
ம்.
வெள்ளிக்கிழமை கோர்ட் என்ன சொல்ல போவதோ தெரியாது. இது ஒரு ரெண்டாவது பாட்டு. மூன்றாவது பாட்டு, கரூர் விஷயத்தில் இருந்து வேண்டுமென்றே திசை திருப்புவதற்காக MK Stalin சிறுபான்மையர் ஓட்டை கவருவதற்காக இன்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் 100 ரூபாய் காயினில் பாரத் மாதா போட்டதை கண்டித்திருக்கிறார்.
ஓ!
இந்த 100 ரூபாய் காயின் கலைஞருக்கு போட்டார், அதையும் கண்டிக்கல அவரு. சொல்லுங்க.
<laughs> ம்.
காவி காவிங்கிறாரு, காவி உண்மை. மதுரையிலே எவனோ ஒருத்தன் காவி போட்டு விட்டானோ காந்தி சிலைக்கு, அதை பத்தி வைகோ பேசுறாரு.
ஆமா சார். ம்.
இது என்னங்க ஒரு காவி அவ்வளவு இதுவாச்சா? ஒண்ணு. இரண்டாவது ஒரே ஒரு கேள்வி, கரூர் விஷயத்திலிருந்து Vijay நகர்வாரா, அதாவது சரண்டர் ஆவாரா என்று திமுக அழுத்தம் கொடுக்கிறது என்று கூட திருமாவளவன் மனதில் இருக்கிறது. தமிழகத்தில் அலைன்ஸ் ஏதாவது மாறித்துன்னு வச்சுங்க, அதற்கு முதல் காரணம் திருமாவளவன் தான். அதை MK Stalin புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று தான் திமுக எம்பிக்கள் வாதாடுகிறார்கள்.
Okay sir. Sir இப்ப கடைசியா இப்ப வந்து Vijay அவர்கள் வந்து Congress கூட்டணி சம்பந்தமா போவாரா? இல்ல பாஜக கூட்டணி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா?
என்னை பொறுத்து மட்டும் அவர் 15 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பார்.
ம்.
நிறைய பிரஷர் கொண்டு வருவது. இப்ப திமுகவிலிருந்து Vijay வந்து நீங்க கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், அது கொஞ்சம் பின்வாங்குகிறேன், 2031 சேர்ந்துக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் 6 மாதம் அயல்நாடு போகிறேன் என்று எல்லாம் போயிட்டான்னு வச்சுங்க, அப்போ வந்து கைது செய்ய மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. எப்படி ரஜினிகாந்த் டொப்புன்னு விட்டாங்க பாருங்க, தொபால்னுட்டு.
ம்.
ஒரு 20வது மாடியிலேருந்து செங்கலை போட்டா எவ்வளவு வேகத்துல குரு கீழே வரும், அந்த மாதிரி விட்டுட்டாரு. கமல்ஹாசன் அவர் கருணாநிதியினுடைய மகன் MK Stalin காலையே பிடிச்சிட்டு ராஜ்யசபா வாங்கிட்டாரு. ஆக மொத்தம் திமுகவை எதிராக செயல்பட்டால் திமுக காரில் விழ வேண்டும் என்ற சினிமாக்காரர்களுடைய நிர்பந்தம் இருக்கிறது, அரசியல்வாதிகளுக்கு அல்ல. ஆனால் Vijay அதற்கு விதிவிலக்காக இருக்கிறார். Vijay மீது அழுத்தம் திமுக கொண்டு வருகிறது ஒன்று. இரண்டாவது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன என்று கேட்டால், Vijay Congress உடன் தான் போவார்,
ம்.
அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். இல்லைன்னா ராகுல் காந்தி எதுக்குங்க பேசணும்?
ம்.
நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்க திமுகவோட. ராகுல் காந்தி கூட்டணிக்கு தர்மத்துக்கு உல்லங்கம், அதாவது எதிர்த்து செய்கிறார். அதற்கு தூண்டுதல் திருமாவளவன், அதற்கு தூண்டுதல் மாணிக்க தாக்கூர், அதற்கு தூண்டுதல் ஜோதிமணி, அதற்கு தூண்டுதல் செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கக்கூடிய Congress காரர்கள். இதெல்லாம் ஒரு சர்க்கியூட்டஸ் ரூட், புரிஞ்சுக்கணும் நீங்க. தலா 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 டெல்லியிலேருந்து Tamilnadu பார்க்கும் பொழுது கண்டிப்பாக Vijay அவர்கள் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைத்திருக்கிறார்.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவிடம் ரகசியமாக சந்திப்பு நடக்கிறது டெல்லியில், யாருக்கும் தெரிய மாட்டேங்கிறது. ஆதவ் அர்ஜுனா நன்றாக ஆங்கிலம் பேசுபவர்,
ம்.
ஆதவ் அர்ஜுனா நன்றாக ரேவந்த் ரெட்டியிடம் பழகுபவர், தெலுங்கு பேசுபவர். அவர் வந்து ஒரு விஷயம் புரிந்தவர். அதனால்தான் சில பத்திரிக்காரங்க Tamilnadu தொலைக்காட்சியில பேசும்போது ஆதவ் ரெட்டிகாருங்கிறாங்க ஓணுன்னுட்டு. அதனால அந்த ஐஏஎஸ் ஆபீசர், இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி கவுன்சில் இருந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சோனியா காந்திக்கு மிக நெருக்கமானவர், ஆந்திராக்காரர், அவரிடம் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார். ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி விஜயம் என்பது 50% Congress லீடர்ஷிப்பை கன்வின்ஸ் பண்றதா வந்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா வந்து Modi அவர்கள் ஸ்பீச் கொடுத்தார் அப்படின்ட்டு. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் Modi அவர்களுக்கும் நல்ல இணக்கமான போக்கு போய்கிட்டு இருக்கா?
எப்ப பெரிய பிணக்கம் இருந்ததுங்க, எப்பவுமே எனக்கு தானுங்க.
இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் Modi க்கும் பிரச்சனையா போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உங்களோட கேட்கிறேன். இல்ல உங்களை வேணாம், நான் என் கருத்தை நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்ல?
ம்.
ஆயிடுச்சு இல்ல? எனக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்ல? நான் என் சம்சாரத்தோட நான் சண்டை போடுறேன்.
ம்.
விக்ரம் உங்க சம்சாரத்தோட சண்டை போடுவாங்க, விட்டு போடுவாங்களா?
ம். ம்.
எனக்கு 2 பசங்க வளர்ந்த பசங்க இருக்காங்க, உங்களுக்கு பசங்க இருக்குது, விட்டு போடுவீங்களா ஒய்ஃபை? அந்த மாதிரி கதை தானே. திமுகவிற்கு திகாவிற்கும் எப்படி உறவு பலத்தமாக இருக்கிறதோ, வீரமணிக்கு எங்க அவர் வீரமணி எங்க ஆட்சி வந்தா அந்த ஆட்சி நாளைக்கு Vijay Vijay பெருசானா கூட Vijay பக்கம் போயிடுவார். அவர் என்ன பெரியார் படத்தை வச்சுங்க, we are friends அப்படின்னு. ஆனா ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஆர்எஸ்எஸ்க்கும் நரேந்திர Modi க்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இறக்க உணவு என்பது இல்லம், அது ஒரு குடும்பம். குடும்பத்தில் பிரச்சனை வரும். கணவன் மனைவி, அண்ணா தம்பி, அக்கா தங்கை, மாமனார் மாமியார், ஆனால் குடும்பம் பிரியாது. நகமும் சதையும் போலத்தான் RSS BJPயும்.
ம்.
ஆக மொத்தம் இந்த RSS நூற்றாண்டு விழாவில் பிரதமர் நரேந்திர Modi துணிச்சலாகத்தான் செய்திருக்கிறார். 100 ரூபாய் காயினில பாரத் மாதா கி ஜெய் என்று போட்டது தவறு என்று MK Stalin சொன்னாலும், கலைஞர் கருணாநிதியினுடைய உருவத்தை வைத்துக் கொண்டு போட்டு கொடுத்தாரே, அதற்கென்ன பதில் சொல்லுகிறார் என்று கேட்கிறார்கள் பாஜகவினர். இந்த பின்னணி தான் டெல்லியில் பிரபலமாக இருக்கிறது விக்ரம்.
Okay sir. Sir, இங்க வந்து Tamilnadu டில் இந்த பிரச்சனை நடந்த உடனே டெல்லி, இந்த பீகார்ல நடக்கக்கூடிய எலெக்ஷனை பத்தி எல்லாருமே மறந்துட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன, பீகார்ல எலெக்ஷன் இவ்வளவு ரொம்ப நெருக்கமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி அங்கங்க சார் டூர் போயிருக்காரு.
ராகுல் காந்தியினுடைய விஷயம் கேட்டா அவருக்கு குடும்பம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது he has a ஃபேமிலின்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா தெரியாது.
ஓ!
கொலம்பியானுடைய அந்த கேபிட்டல் எதுக்கு கொலம்பியா பாப்புலர்னு எல்லாருக்கும் தெரியும். இருப்பினும் ராகுல் காந்தியினுடைய திடீர் திடீர் விஜயம், அங்க கூட போய் ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார், India வில் சுதந்திரம் இல்லை என்று, India வில் வாக்குரிமை பிறக்கிறார்கள் என்று. அப்ப Tamilnadu ல 39 திமுக ஜெயிச்சது, BJP வாக்குச்சோரி பண்ணித்தா? 10 Congress எம்பி பண்ணாங்க. கார்த்தி சிதம்பரம் நல்லா சொன்னாரு, இவிஎம் சொல்லிட்டு நம்ம ஓட்சோரிக்கு போயிட்டு தப்புங்கிற. அந்த மாதிரி Congress ஜெயிச்சிருக்குது. ராகுல் காந்தி அங்க போய் அந்த கொலம்பியாவில் பேசியது தவறு. ராகுல் காந்தி கொலம்பியாவிற்கு போனது அவருடைய குடும்ப பிரச்சனையா, தனிப்பட்ட பிரச்சனையா, அல்லது கட்சி ரீதியாக போனாரா, யாருக்குமே தெரியுது. இது 315வது அயல்நாடு விஜயம்.
Okay sir. அதே மாதிரி ஆ.
அவர் ஓப்பனா இருக்கணுங்க, அது ஓப்பனா இருக்கணுங்க. ஃபாரின் போயிட்டு வந்தீங்கன்னா இதற்காகத்தான் போகிறேன் என்று ஓப்பனா சொல்லணும். அது சொல்லாது இருந்தீங்கன்னா வம்பு.
ம். சார், அதே மாதிரி பீகார் எலெக்ஷன்ல 75 லட்சம் பெண்களுக்கு வந்து இந்த 10,000 ரூபாய் கொடுக்கறதா சொன்னாங்களே, கொடுத்து விட்டார்களா சார்?
75 லட்சம், 75 லட்சம் பேர் 10,000 கொடுத்தாச்சு, ஓஎஸ் கொடுத்தாச்சு, அவன் அக்கௌண்ட்ல போயிடுச்சு.
ம். கொடுத்தாச்சு. ம்.
எப்படி நிர்மலா சீதாராமன் தமிழகத்திற்கு வந்து கரூர் மாவட்டத்திற்கு சென்று 40 குடும்பத்திற்கும் நேற்று முன்தினம் அந்த 2 லட்சம் ரூபாய் சேர்ந்துடுச்சு. பிரைம் மினிஸ்டருடைய ஃபண்டு, டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்பர்.
ம்.
அந்த அம்மாவே சொன்னாங்க பாருங்க, கலெக்டர் முன்னாடி, கலெக்டர் நம்பர்லாம் கொடுத்துட்டாரு. இந்த பணம் வந்து டைரக்டா நரேந்திர Modi அவர்கள் மூலமாக அந்த 40 குடும்பத்திற்கு போயாச்சு. அதை ஊர்ஜிதப்படுத்தி விட்டார் நிர்மலா சீதாராமன். புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் மாதா மாதம், அதாவது 10,000 ரூபாய் வந்து அந்த ஒரு அந்த பேங்கில் மகாராஷ்டிராவில் செஞ்சாலே அந்த மாதிரியான ஒரு திட்டத்தின் கீழ் பணம் சென்று ஆகிவிட்டது. பீகார் எலெக்ஷன் பத்தி சொல்றீங்க, ராகுல் காந்தி போயிட்டாருன்னு கேட்டீங்களே கேள்வி. பீகார்ல Congress சைஃபர் தான் கிடைக்குங்க, சூனு முட்டை சைஃபர் தான் கிடைக்கும்.
ம். <laughs>
Congress அங்க தோத்து போயிடுவாங்க. அங்க பீகார் நிலவரம் Congress உக்கு சரியாக இல்லை, தேஜஸ்வி யாதவே சரியா இல்லை. அதை தவிர நாம் இருவரும் ஒரு நாள் தனியாக MY factor என்று சொல்லுகிறார்கள் பீகாரில். அது உத்தரப்பிரதேசத்திலும் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் ஒரு நல்ல உறவு உண்டு, குடும்பத்தினர் உறவு. தாக்கூர் ஃபேமிலி, பிராமின்ஸ், OBC, முஸ்லீம், இந்த ஜாதிகளுடைய அடிப்படையில் பார்த்தால் யாதவ், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யாதவர்களும் பீகாரில் இருக்கக்கூடிய யாதவும் திருமணம் செய்து கொள்வார்கள். என்ன, முலாயம் சிங் யாதவ் ரிலேட்டிவே லாலு யாதவ் ரிலேட்டிவோட கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களே. ஸோ ஆக மொத்தம் அந்த யாதவ குடும்பங்கள் இருக்கக்கூடிய குழப்பம், அகிலேஷ் யாதவுக்கும் சண்டை, அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் பெரிய பையன் ஒரு கன்னி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, தேஜ் பிரதாப் யாதவ்.
ம்.
இந்த யாதவ் முஸ்லீம் என்று முதல்ல இருந்தது. எம் என்றால் முஸ்லீம், ஒய் என்றால் யாதவ், MY factor இருந்தது முதல்ல பீகார்ல.
ம்.
இப்பொழுது எம் என்றால் Modi, எம் என்றால் மந்திர், எம் என்றால் மகிழா, மகிழானா உமன்.
ம்.
அது MY factor என்பது உமன் பிளஸ் யாதவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாஜகவினர் சொல்லுகின்றனர். காரணம், பெண்கள் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவங்க யாருக்குமே தேஜஸ்வி யாதவ் பிடிக்கல. தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு பிஜன் சொல்லியிருக்காரு, தேஜஸ்வி யாதவனுடைய தங்க அந்த அம்மா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த அம்மா எம்பி, ஒரு கிட்னி திருடன்னு சொல்லியிருக்காங்க. கிட்னி, அவருடைய கிட்னி திருடிட்டாங்க. அங்க பீகார்ல வேற இருக்குது. அவங்க தன்னுடைய கிட்னியை அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க, லாலு பிரசாத் யாதவுக்கு. நல்ல வேளை தப்பிச்சுட்டாரு.
ம்.
அங்க மாதிரி அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருந்ததுன்னா குடும்பத்தை சண்டை வந்திருக்கும். ஆக மொத்தம் பீகார் Congress சீரோ நடக்கும். பீகாரில் கண்டிப்பாக தேஜஸ்வி யாதவ் ஒரு மாபெரும் தலைவர், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த கட்சி ஒரு நல்ல கிளைகள் இருக்கிறது. இருப்பினும் தேஜஸ்வி யாதவுக்கு எதிர்வினைகள் அதிகமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் பாதிச்சினுடைய நிழல் பீகாரிலும் தெரிவதனால், பிரதிபலிப்பதனால் அங்கு பிராமணர்கள் பிளஸ் அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் பிரசாந்த் கிஷோர் பாண்டே பிரித்து விடுவதனால் கண்டிப்பாக நிதிஷ்குமாருக்கும் பாஜகவிற்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் முதலமைச்சர் ஆவார் நிதிஷ்குமார் என்று தான் கள நிலவரம், கிரவுண்ட் ரியாலிட்டி.
ஓகே.
இதையெல்லாம் தெரிஞ்சு கொண்டுதான் மூட்டை முடிச்சு எடுத்து போயிட்டார் ராகுல் காந்தி ஃபாரினுக்கு.
Okay sir.
அங்கே Tamilnadu ஐ பத்தி பேசலன்னு பாத்துங்க, எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவரா இருப்பார் பாருங்க Vijay யோட.
ம்.
அது என்னமோ Tamilnadu அரசியல் இதுவாயிடுச்சுங்க, டெல்லிக்கு கான்சென்ட்ரேட் ஆயிடுச்சு. கரூர்ல இருந்து டெல்லிக்கு கேபிட்டல் வந்துருச்சு. அந்த ஜோதிமணி அம்மா பண்ற ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதா தெரியாது. அந்த அம்மா கோவிச்சு கூடாது, மரியாதையா தான் சொல்றேன். அந்த அம்மா எனக்கு தங்கச்சி மாதிரி யாரும் இல்லைங்கல. அந்த அம்மா இப்ப வந்து ஒரு அர்பன் நக்சல்ங்கிறாங்க டெல்லியில பாஜக எம்பிக்கள் ஜோதிமணியை. ஏன்னா ஜோதிமணி வந்து போன Parliament ல 24க்கு முன்னாடி ஒரு நாள் Amithshsh வும் ஸ்மிருதி இரானியும் அடிக்க போயிட்டாங்க.
ஓ.
Parliament உள்ளேயே நாடாளுமன்றம் நடக்கும் பொழுதே கையில பிளே கார்டு வச்சு அந்த புடுங்கிறதுக்கு போனாங்க, அடிக்கிறதுக்கு போனாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மேல பிரிவிலேஜ் மோஷனே இருக்குது, அது விட்டுருங்க. ஒண்ணு சொல்லுவாங்க தமிழ்ல, நான் கொஞ்சம் குண்டு நீ கொஞ்சம் ஒல்லியா இருக்குது, வீங்களுக்கு விஷம் ஜாஸ்தின்னுட்டு. அந்த அம்மா பண்றது ஒரு பாலிடிக்ஸ் நிறைய இருக்குது. செந்தில் பாலாஜியோட சண்டை, திமுகவோட சண்டை, ராகுல் காந்தி மனதை கெடுப்பது மாணிக் தாக்கூர் போன்ற எம்பிக்கள், ஜோதிமணி போன்ற எம்பிக்கள், அது நடுவுல மல்லிகார்ஜுன் கார்கேக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால்தான் செல்வ பெருந்தகை மாற்றங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தா Congress குழப்பமாக இருக்கிறது. அதை வெளியில சொல்லாம BJP BJP திசை திருப்புகிறார் திருமாவளவனும் திமுகவினரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. டெல்லியில நடக்கிறது வேற, Tamilnadu நடக்கிறது வேறங்க.